நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டையில் உள்ள பழமை வாய்ந்த முத்துமாரியம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கீச்சாங்குப்பம் மகா காளியம்மன் கோவிலில் இருந்து அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு சீர்வரிசை கொண்டு செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மேலதாளம் முழங்க காளியம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் மஞ்சள், குங்குமம், பட்டாடைகள் மற்றும் தங்க நகை அடங்கிய தாம்பூலங்களை மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் சீர்வரிசையாக முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். சீர்வரிசை எடுத்து வந்த மீனவர்களுக்கு அக்கரைப்பேட்டை கிராம மக்கள் வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மீனவர்கள் கொண்டு வந்த சீர்வரிசை பெற்றுக்கொண்ட ஆலய நிர்வாகிகள் அம்மனுக்கு சிறப்பலங்காரம் செய்து வைத்தனர். பின்னர் பாரம்பரிய வழக்கப்படி தலைமை கிராம அக்கரைப்பேட்டைக்கு சீர்வரிசையை கொண்டு வந்த கீச்சாங்குப்பம் கிராம மீனவர்கள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்பாளை வழிபட்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சபரிவார குடும்பத்தானாம் அனுக்கிரக பரிபூர்ண பிரசாத அத்தியகரிஷே.
இதேபோல் இந்து இஸ்லாமியர்களின் மத நல்லிணக்க ஒற்றுமையை வலுப்படுத்தும் விதமாக கல்லார் கிராமத்தை சேர்ந்த இஸ்லாமியர்கள் சீர்வரிசை கொண்டு வந்தனர். சீர்வரிசை பொருட்களை கல்லார் ஜமாத் நிர்வாகத்தினர் பள்ளிவாசலில் இருந்து அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர்.
பின்னர் அக்கரைப்பேட்டை மீனவர்களிடம் சீர்வரிசையாக கொண்டு வரப்பட்ட பொருட்களையும் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆலய மணியையும் நன்கொடையாக இஸ்லாமியர்கள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து இஸ்லாமியர்களை இன்முகத்துடன் கோவிலுக்குள் வரவேற்ற மீனவர்கள் அவர்களுக்கு மாலை மற்றும் சால்வைகளை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மதத்தால் பிரிந்து நில்லாமல் திருவிழாவால் இணைந்து நின்ற இந்து இஸ்லாமியர்களின் ஒற்றுமை பக்தர்கள் மத்தியில் பேசும் பொருளானது. மேலும் இந்து கோவிலில் இஸ்லாமியர்களின் குரலாக இந்த ஆலயமணி ஒலிக்க வேண்டும் என்பதே கல்லார் கிராம இஸ்லாமியர்களின் எண்ணமாக இருந்தது.
ஆ கரெக்டு தாங்க, அப்படி தான் வாங்க.